அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மாடி தோட்டமோ அல்லது வீட்டில் இருக்க காலி இடங்களில் தோட்டம் அமைக்கிறதுலையோ ஆர்வம் உள்ளவங்களாக இருந்தால் உங்களுக்கான பதிவு தான் இது. இதில் வந்து நாங்கள் நாட்டு காய்கறி விதைகள் வந்து பேக்கெட் போட்டு விற்பனை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸு, பச்சை ஆரஞ்சு கலரில் இருக்கிற HDPE grow bags மற்றும் வெள்ளை கலரில் இருக்கிற LDPE grow bags, அப்புறம் மாடி தோட்டத்துக்கு தேவையான உர கலவைகள், உரங்கள், பூஸ்டர் லிக்விட், அப்புறம் பெஸ்ட் ஷீல்டுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து பயோ தான், எங்ககிட்ட கெமிக்கல் எதுவும் கிடையாது. குறிப்பாக அந்த பெஸ்ட் ஷீல்டெல்லாம் மாவு பூச்சியை வந்து நல்ல முறையில் கட்டுப்படுத்தும். வீட்டிலேயே நாங்கள் தயாரிக்கிற பஞ்சகவ்யா மற்றும் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான உபகரணங்கள், பூந்தொட்டிகள், பிளாஸ்டிக் தொட்டிகள், தொட்டிகளின் அடிப்புறம் வந்து தண்ணி வழிஞ்சு கரைப்படியாமல் இருக்கிறதுக்காக சாஸ்பேன்னு சொல்லக்கூடிய தட்டுகள், போன் மீல், அப்புறம் காயர் பித்து ட்ரே, இதில் வந்து விதைகளை வந்து நாற்று விட்டு நம்ம பயன்படுத்தலாம். எப்சம் சால்ட், வீட்டு தோட்டத்தில் சேரக்கூடிய கழிவுகளையும் குப்பைகளையும் வீட்டில் சேரக்கூடிய குப்பைகளையும் மக்கறதுக்காக வேஸ்ட்டு டீகாம்போசர், மண் கிடைக்காத இடங்களில் தொட்டிகளை நிரப்புறதுக்காக கொக்கோபீட் பவுடர், அதுலேயே நாங்கள் உரக்கலைகள் எல்லாமே கலந்து வச்சுருக்கிறோம். சீவீடு ஜெல், பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக நீம் ஆயில், அப்புறம் வெர்மிகுலைட், இது வந்து கேக்டஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட் ஸ்ப்ரேயர், இது எல்லாமே வந்து நாங்கள் நேரடி விற்பனை கிடையாது, குரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எல்லாமே நியாயமான விலையிலையும் நல்ல தரமான பொருட்களாகவும் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவோட கடைசி பதிவில் என்னோடய WhatsApp நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நான் இன்னும் இருக்கக்கூடிய பொருட்களோட விவரம் மற்றும் விலை விவரங்களை உங்களுக்கு WhatsAppல் அனுப்புகிறேன். தொகை செலுத்தப்பட்ட 2லிருந்து 3 நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்து கூரியர் வந்து புக் பண்ணிவிடுவோம். புக் பண்ணிவிட்டு அதனோட டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு ஆன்லைன் ட்ராக்கிங் செய்கிறதுக்கு வசதியாக அனுப்பிடுவேன் WhatsAppல். தேவைப்படுறவங்க WhatsAppல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Happy gardening.